சார், நிறைவு செய்தியாக மேற்கு வங்கத்தில் ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் தேர்தல் நடத்த SFI நடத்திய போராட்டத்தில் அமைச்சருக்கு அடி, உதை, கார் உடைப்பு நடந்திருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ஜாதவ்பூர் யூனிவர்சிட்டி அது எப்படி கொல்கட்டாவில் அந்த மேற்கு வங்கத்தில் இருக்குது, தொடர்ச்சியாக அங்கே எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய SFI, அதுவும் நக்சலைட் AISA அப்படிங்கிற ஒரு மாணவ அமைப்பு, அதாவது அதிதீவிர இடதுசாரி அந்த சிந்தனை கொண்ட அமைப்பு. குறிப்பாக இந்த SFI இவங்க நடத்தக்கூடிய போராட்டங்கள் எல்லாமே ஒரு வன்முறையில் முடியக்கூடிய ஒரு போராட்டமாக தான் அவங்க முன்னெடுப்பாங்க. இன்னும் இப்போ சமீபத்தில் கூட பார்த்தேன், கேரளாவில் ஒரு ரேகிங் நடந்து அந்த பையனை எப்படி பாடாப்படுத்தி பண்ணியிருக்காங்கங்கிற வீடியோ காட்சிகள்லாம் இப்போ வெளியே வந்தது. பல இடங்களில் SFI மாணவ அமைப்பினர் ABVP மாணவர் அமைப்பின் மீது தாக்குதல் நடத்தக்கூடியது, ஏன் கொலை உட்பட செய்யக்கூடிய அளவில் அவங்க ஈடுபடுவதெல்லாம் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த 2018 அங்கே ஷியாமா பிரசாத் முகர்ஜியுடைய திருவுருவ சிலை இருக்குது இந்த ஜாதவ்பூர் யூனிவர்சிட்டியில். அந்த இடத்துல அவருடைய சிலையை வந்து டிஃபேஸ் பண்ணும் பொழுது இதே SFI இந்த நக்சலைட் AISA group தான் ஈடுபட்டது. இது ஷியாமா பிரசாத் முகர்ஜிங்கிறவர் பாஜகவை சார்ந்தவர் தானே, ஜனசங்கத்தை சார்ந்தவர் தானே, அவருடைய சிலையை தானே நாசப்படுத்துகிறாங்க அப்படின்னு இப்பொழுது ஆட்சியில் இருக்க, அப்பொழுதும் சரி இப்பொழுதும் ஆட்சியில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அரசு இதை வந்து சந்தோஷமாக ரசித்தது. காரணம் வந்து பாஜக எதிராக மாணவர்கள் திரண்டா அவங்களுக்கு சந்தோஷம் தானே. ஆனால் இந்த SFI, குறிப்பாக இந்த கம்யூனிசத்திற்கு கீழே இயங்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராக வன்முறை வெறியாட்டங்களை ஈடுபடக்கூடியவர்கள் அப்படிங்கிறத எப்பொழுது அதிகாரத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்வார்களோ அப்போதுதான் அமைதி வரும். இப்போ என்ன, இவங்களுடைய அமைச்சர் எஜுகேஷன் மினிஸ்டர் பிரித்தியா பாசு அப்படிங்கிறவர், அவர் அந்த யூனிவர்சிட்டிக்கு போகிறாரு. ஏற்கனவே SFI அந்த மாணவர்கள் வந்து மெமரண்டம் கொடுக்குறாங்க, இங்கே வந்து எலெக்ஷன் நடத்தாமல் இருக்குது, மாணவர்கள் எலெக்ஷனை இதை நடத்தணும் அப்படின்னு சொல்லி மெமரண்டம் கொடுக்குறாங்க. அதை உட்பட அவர் ரிசீவ் பண்ணுறார். ரிசீவ் பண்ணிட்டு காரில் ஏறினவரை 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பேனட்டை போட்டு உடைக்கிறாங்க, சைடு கண்ணாடியை உடைக்கிறாங்க, ரியர் மிரரை உடைக்கிறாங்க, எல்லாம் உடைக்கிறாங்க. அவர் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த கார்லேயே உட்காந்துருக்காரு. வெளியில் வந்தாருன்னா அவர் கொண்டு விடுவாங்க போல இருக்கு. அதனால் பயந்துக்கிட்டு அவர் கார்லேயே இருந்திருக்காரு. தனக்கு செஸ்ட் பெயின் இருக்குது, அன்ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2.5 மணி நேரத்துக்கு பிறகு அந்த மாணவர்களிடம் அந்த யூனிவர்சிட்டிலேருந்து தப்பிச்சு போய் ஹாஸ்பிட்டல் அங்கே பக்கத்தில் இருக்க SSKM ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே போய் டெஸ்ட்டு, எக்ஸ்ரே, ECG எல்லாமே எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பயப்படுறது மாதிரி இல்லை, இன்ஜுரி ஆகிருக்கு, ஆனால் பயப்படுறது மாதிரி இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. மம்தா ஆட்சி அதுவே வந்து ஒரு காட்டுமிராண்டி ஆட்சி. அந்த மம்தா பானர்ஜி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருக்கே ஒரு யூனிவர்சிட்டியில் போயிட்டு வரத்துக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னா அந்த மாநிலம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கவர்னர் விசிட் பண்ணும் பொழுதே அங்கே எந்த விதமான போராட்டங்களும் அடிதடிகளையும் நடந்தது. அவர் மீது தாக்குதல் நடத்துவார். இப்போ அவர் வந்து துணை குடியரசுத் தலைவராக இருக்கார் தங்கர். அவர் இருந்தப்பையும் இப்படி தான் அந்த அம்மா பண்ணுச்சு. இப்போது இருக்கக்கூடிய கவர்னர் மீதும் மம்தா அரசு எப்படி வன்முறையை ஏவி விடக்கூடிய போராட்டங்களை நடத்தக்கூடியதெல்லாம் பார்க்குறேன். இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே அவர் பாஜகவில் இருந்தார், சினிமா நடிகர். அவரை வந்து கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த மம்தா அரசு இருந்தது, அவங்களுடைய போலீஸ்லாம் இருந்தது. அதுக்கு பயந்துக்கிட்டு அவர் இப்போ கடைசியில் நமக்கு பிஜேபியில் இருந்தால் சேஃப்டி இல்லைன்னு நினச்சிக்கிட்டாரா என்னன்னு அவர் இப்போ மம்தா கட்சியிலே போய் சேர்ந்துட்டார். அந்த அளவுக்கு ஒரு வன்முறை ஆளும் அரசாங்கமும் அதிகாரத்தில் இருக்கிற அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரர்கள் இவங்களே வந்து வன்முறையில் ஈடுபடக்கூடியவங்க. இப்பொழுது இவர்களுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வன்முறை வெறியாட்டத்தை குறிப்பாக கம்யூனிஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த மாணவ அமைப்பினர் செய்ய ஆரம்பித்திருக்கிறது. SFI எப்படி PFIயை எப்படி தடை செய்கிறாங்களோ அது மாதிரி இந்த மாணவர் அமைப்பாக SFIயும் தடை செய்வதில் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க இந்த நாட்டிற்கு ரொம்ப இன்னும் குறிப்பாக அந்த மாணவ சமுதாயத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்தது. இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு ஆளும் அரசுக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு எதிராகவும் போராடக்கூடியவர்களாக தான் SFI மாணவ அமைப்பினர் இருக்காங்க. ஒருவேளை அதை வந்து தடை செய்தால் கூட தப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. ஒரு கட்டத்தில் இவர் உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய அளவிற்கு இந்த SFI and Naxalite ASSA நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் மீது ஈடுபட்ட அந்த மாணவர்கள் மீது கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும். முடிந்தால் அந்த அமைப்பை வந்து தடையே செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.